முருகன் தமிழர்களின் தலைசிறந்த கடவுளாகவும் தமிழ் சமயங்களில் முக்கிய பங்கு வகிப்பவராகவும் போற்றப்படுகிறார். முருகன் ஆறுபடை வீடுகளின் ஆண்டவனாகவும் வீரத்தின், ஞானத்தின் மற்றும் காதலின் கடவுளாகவும் அழைக்கப்படுகிறார். முருகனை பல பெயர்களால் அழைக்கின்றனர். அவை சுப்பிரமணியர், செந்தில் முருகன், குமரன், கந்தன் மற்றும் சிவபெருமானின் இரண்டாவது மகனாகவும் குறிக்கின்றது. முருகனின் பிறப்பும் அவனுடைய வீர செயல்களும் புண்ணிய புராணங்களில் ஆழமாக விவரிக்கப்படுகின்றன. அவருடைய பிறப்பு திருக்கதைகளின்படி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இடையே ஏற்பட்ட தீவிர தவத்தின் விளைவாக அம்மன் தனது கணவரிடம் சமாதானம் பெறுவதற்காக ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் தனது கண் மூடிய போது வெளிப்பட்ட ஆற்றலால் 6 குழந்தைகள் உருவாகி தாறுமாறாக பின்வந்தன. இவைகளை கௌரி அம்மன் ஒன்று சேர்த்ததால் ஒரு எளிய குழந்தையாக முருகன் உருவாகினார். முருகன் தனது வேலாயுதம் கொண்டு வாலிபடை வீரரின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு அசுரர்களை முறியடிக்க ஆரம்பித்தார். தாரகாசுரன் என்ற அசுரனை வென்று உலகிற்கு சமாதானம் கொண்டு வந்தார். இதனால் முருகனை சூரசம்ஹார வீரர் என அழைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முருகனை போற்றும் ஆறுபடை வீடுகள் அதிக புகழ் பெற்றவை. அந்த ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமி மலை, பழனி, திருத்தணி மற்றும் பழமுதிர்சோலை ஆகியனவாகும். ஒவ்வொரு இடமும் முருகனின் பல வீரச் செயல்களை குறிக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் அவர் தெய்வானையும் வள்ளியையும் மணந்தார். திருச்செந்தூரில் அவர் சூரபத்மனை அழித்தார். பழனியில் முருகன் பாவம் தீர்க்கும் வடிவமாக மக்களால் அன்புடன் சந்நிதி முருகனாக வணங்கப்படுகிறார். முருகனின் உறவுகளும் அவருடைய தமிழ் வழிபாட்டு மரபில் மிக முக்கியம். அவருடைய இரண்டு தெய்வீக மனைவியர் வள்ளி மற்றும் தெய்வானை. வள்ளி மலை மகளாகவும் தெய்வானை தேவராஜரின் மகளாகவும் கருதப்படுகிறார்கள். முருகனின் இரண்டு திருமணங்களும் தமிழர்களின் கலைகளில் கவிதைகளாக, பாடல்களாக திகழ்கின்றன. வள்ளி திருமணம் காமத்தின் வடிவமாகவும் தெய்வானை திருமணம் ஞானத்தின் வடிவமாகவும் விளக்கப்படுகின்றது. முருகனின் திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக தைப்பூசம் திருவிழா மிக பிரசித்தி பெற்றது. இதில் பக்தர்கள் முருகனை வணங்கி காவடி எடுத்து அவரது அருளை பெறும் முயற்சியில் ஈடுபடுவர். இந்த திருவிழாவில் பக்தர்கள் புனித தீர்த்த குளத்தில் நீராடி பாவ நிவிர்த்தியை பெறுகின்றனர். தமிழ் இலக்கியங்கள் மற்றும் சங்க காலப்பாடல்களில் முருகன் பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கின்றன. சங்க இலக்கியங்களில் முருகனை பற்றிய பாடல்கள் குரல் கொடுக்கின்றன.